தொடர்பற்ற தொடுதல்கள். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, பல தருணங்களில் நம்முடைய வாழ்க்கை முறைகளுக்கும் நம்முடைய வார்த்தைகளுக்கும் தொடர்பு இருப்பதில்லை. நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றோமோ அதை மற்றவர்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவோம். நான் செய்ய வேண்டிய காரியத்தை இது என்னால் செய்ய முடியாமல் போய்விட்டது, எனவே நீங்கள் இதை செய்யுங்கள் சொல்லி மற்றவர்கள் அதை விரும்பாத போதிலும் கூட அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதர்களை கட்டாயப்படுத்தும். ஏனென்றால் இது என்னுடைய விருப்பம், இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கு எது பிடிக்கும், அவர்கள் விருப்பப்படி அவர்கள் செயல்பட வேண்டும் என்பது அவர்களுடைய சுதந்திரமாக இருந்தாலும் கூட அதை நாம் தடை செய்து கொண்டே இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயர்களும் அதிகமாய் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். நோன்பிருப்பது எனக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள உறவை பலப்படுத்தக்கூடியது. உண்மையிலேயே தியாக உள்ளத்தோடு அந்த ஒருத்தல் முயற்சிகளை செய்கின்ற போது அதன் வழியாக நான் என்ன நோக்கத்தோடு அந்த நோன்பு இருக்கிறேனோ அதன் பலன்களை நான் பெற்றுக்கொள்வேன். ஆனால் நான் செய்யக்கூடிய அந்த நோன்பு காரியங்கள் வழியாக நான் என்னையே பெருமைப்படுத்தி கொண்டேன் என்று சொன்னால், நான் எத்தனை முறை நோன்பிருந்தாலும், எவ்வளவு தியாக உள்ளத்தோடு நான் நோன்பு இருந்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. இங்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த யோவானின் சீடர்கள் கேட்கக்கூடிய கேள்வி அந்த வகையில் தான் இருக்கிறது. நாங்களும் பரிசேயர்களும் அதிகமாய் நோன்பு இருக்க ஏன் உம்முடைய சீடர்கள் நோன்பு இருப்பதில்லை? இயேசு அவர்களுக்கு நேரடியாக பதில் சொல்கிறார். மணமகன் அவர்களோடு இருக்கிறார், எனவே அவர்கள் இப்போது மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். எப்போது மணமகன் அவர்களை விட்டு பிரிந்து செல்வாரோ அப்போது அவர்கள் நோன்பு இருப்பார் என்று பதில் கொடுக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியை பார்க்கின்ற போது சில உருவகங்களை பயன்படுத்துகிறார். புதிய தோற்பை, பழைய தோற்பை, புதிய மது, பழைய மது. இந்த புதிய தோற்பை பழைய தோற்பை பார்க்கின்ற போது இந்த பழைய தோற்பை என்பது கடந்த கால வாழ்வை குறிக்கிறது. எப்போது நிகழ்கால வாழ்க்கையோடு கடந்த கால கசப்புணர்வுகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோமோ அப்போது புதிய வாழ்வுக்கான வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே அடைக்கப்பட்ட அந்த பழைய கடந்த கால கசப்புணர்வை நாம் தூக்கி சுமந்து கொண்டிருப்பதனால் புதிய வாயில் வழியாக நாம் நுழைய முடியாமல் போய்விடுகிறது. நம்முடைய சிந்தனைகள் புதிய சிந்தனைகளுக்கு வழிவகுக்க வேண்டும். ஏற்கனவே முடிந்துவிட்ட அந்த கடந்த கால கசப்புணர்வை தூக்கி எறிந்துவிட்டு புதிய பாதை வழியாக நாம் கடந்து செல்ல வேண்டும். பழையதை நாம் சுமந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நாம் புதிய வாயில் வழியாக ஒருபோதும் கடந்து செல்ல முடியாது. சில வேளைகளில் பழைய மரபுகளை, பழைய சட்டங்களை தூக்கி பிடித்து கொண்டு புதிய வாழ்வுக்கான வாசலை நாம் மறைத்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் நமக்கு காட்டக்கூடிய அந்த புதிய வாசல் வழியை நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னால் பழையதை மறக்க வேண்டும், தேவையற்ற மரபுகளை நாம் உடைக்க வேண்டும். மற்றவர்களை மீது ஒருபோதும் நமக்கான விருப்பு வெறுப்புகளை திணிக்கக்கூடாது. அவ்வாறு நாம் நடக்கின்ற போது நம்முடைய வாழ்வும் வசப்படும், மற்றவருடைய வாழ்வும் உயரும்.